ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தாம்பரம் வந்து சேவை மையத்தில் வந்து ஒரு 13 வயசு குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணோட காலை உடச்சி பண்ணியிருக்கிறாங்க. இதை செஞ்சது யாருன்னா அந்த சேவை மையத்தோட காவல்காரன் தான் இதை பண்ணியிருக்கிறான். அந்த பொண்ணு வந்து இப்போது சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில். அதை பார்க்கறதுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் வந்திருந்தாப்புல. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குழந்தைக்கு வந்து எந்த விதமான பாலியல் தொந்தரவும் கொடுக்கப்படலை, கால் முறிஞ்சிருக்கு, அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு முழு பூசணிக்காயை சோத்தில் மறைக்குது. இதுதான் திராவிட மாடல். இதுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஏதாவது பதில் சொல்ல போகிறாரா? எவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஊர்லேயும் இதுதான் நடக்குது. ஆனால் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இந்தியாவிலேயே தமிழகம்தான் மிகச்சிறந்த ஒரு மாநிலமாக திகழுது, ஸ்டாலின் தான் மிகச்சிறந்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி கூச்சமே இல்லாமல் சொல்லிக்கிட்டு தெரிகிறாங்க. எவ்வளோ ஒரு மனசில் ஒரு பயமோ பக்தியோ உண்மையை பேசணுங்கிற எண்ணமும் இல்லைன்னா மட்டும்தான் இது போல் வார்த்தை வரும். அமைச்சராக இருக்கிறப்பல கீதா ஜீவன் வந்து அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை, அந்த குழந்தைக்கு கால் ஆப்ரேஷன், கால் முறிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வாய் கூசாமல் சொல்கிறாங்க. இது போல் நடக்கிற மக்களை தான் நாம் என்ன செஞ்சுருக்கிறோம், அமைச்சராக்கியிருக்கிறோம். இதை விட கேடு வேறு எதுவும் உண்டுமா? இந்த திராவிட மாடலே அப்படி தான். ஒவ்வொரு இடங்கள்லேயும் இதுதான் நடக்குது. அண்ணா நகரில் இதான் நடக்குது, மற்ற இடங்கள்ல நடக்குது, தினசரி இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை யாரும் தட்டி கேட்டால் உடனே என்ன செய்கிறாங்க, பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. இது போல் சப்போர்ட் பண்ணால் அப்புறம் என்ன அர்த்தம்? ஒரு குற்றம் நடந்ததுன்னா ஒத்துக்கணும், இல்லை அதை பற்றி பேசாமலாவது இருக்கணும். ஆனால் என்ன சொல்கிறாப்புல, இந்த குழந்தைக்கு எந்த விதமான பாலியல் பலாத்காரமும் நடக்கலை, தவறான செய்தியை பரப்புகிறாங்க, அதுக்கு கால் முறிஞ்சது என்னமோ உண்மைதான், ஆனால் அந்த மாதிரி கெட்ட செயல் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையை பேசுகிற மாதிரி ஒரு அமைச்சர் பேசலாமா? இதுதான் திராவிட மாடலா? புரியல. இது என்னைக்கு வீட்டுக்கு அனுப்புகிறாங்கங்கிறது புரியல. ஒரு கருத்து கணிப்பில் 42% அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு, அதிமுக பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
அது மாதிரி வந்து தானா நல்லது. இந்த திராவிட மாடலை 5 வருஷமாக 4.25 வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கே திரும்பினாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வாய் கூசாமல் சிறந்த ஆட்சின்னு சொல்லி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.